10-ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் அரசு ஐடிஐயில் சேர விருப்பமுள்ள மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். skilltraining.tn.gov.in அந்த இணையதள முகவரி மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த இணையதள முகவரிக்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் போர்டு இருக்குது. ITI admission notification prospectus எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கீழே ஸ்க்ரால் ஒன்று போயிட்டே இருக்குது. ITI admission 2024 is live now. Last date for submitting the online application is 7/6/2024. So ITI சேர்க்கை 2024 இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கிறதுக்கு விண்ணப்பம் பதிவு செய்ய கடைசி நாள் 7/6/2024. அதுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன கோர்ஸ் சேர போகிறோம் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அந்த என்னென்ன கோர்ஸ் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த ஐடிஐயில் இருக்குது அப்படின்றது அங்கேயே கொடுத்துருக்காங்க. Trades offered in government and private ITIs click here அப்படின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணி எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த ஐடிஐ எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு தருமபுரி அப்படின்னா அதுக்கு நேராக இருக்கக்கூடிய கிளிக் here to view அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு, ஸோ தருமபுரி ஐடிஐயில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு தொழிற்பயிற்சி நிலையம் தருமபுரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அரசு தொழிற்பயிற்சி நிலையம் தருமபுரியில் பார்த்தீங்கன்னா 13 கோர்ஸ் நடத்துகிறாங்க. எத்தனை வருஷம் அந்த கோர்ஸ் அப்படின்னு இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷமா 2 வருஷமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி என்னன்னு கொடுத்துருக்காங்க. 10th qualification, 8th qualification இருக்கிறதும் இருக்குது. 8th pass பண்ணவங்களும் சேரலாம், 10th pass பண்ணவங்களும் சேரலாம். எந்த கோர்ஸுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்களே. அது இன்ஜினியரிங் கோர்ஸா நான் இன்ஜினியரிங் கோர்ஸா அப்படின்றதும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல வேற என்னென்ன ஐடிஐ இருக்குது, தனியார் ஐடிஐ இருந்தால் கூட அதுவும் இங்கே தெரியும் உங்களுக்கு. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஐடிஐ அரூர் இருக்குது. அங்கேயும் என்னென்ன கோர்ஸ் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சக்தி ஐடிஐ அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது பிரைவேட் ஐடிஐ. ஸோ என்னென்ன கோர்ஸ் எந்தெந்த ஐடிஐயில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எத்தனை வருஷம் அப்படின்றதும் பார்த்துக்கலாம். என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ITI Admission 2024 அப்படின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அட்மிஷன் சம்மந்தமான பொதுவான அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு முறை நீங்கள் படிங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் விண்ணப்பம் பூர்த்தி செய்யும் போது கவனமாக பூர்த்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டார் சிம்பல் போட்டிருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாத்தையுமே வந்து கட்டாயம் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பதிவு செய்ய போகும்போது என்னென்ன இருக்கணும் கையில் அப்படின்னு சொல்லி நேம் ஆஃப் the candidate இருக்கும். 10th mark sheet இருக்கக்கூடிய பேர் நம்ம சரியாக டைப் பண்ணணும், அதில் வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஒரு இமெயில் முகவரி கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி மொபைல் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து மெயில் ஐடி, மொபைல் இதுக்கு தான் வந்து மெசேஜ் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பிறந்த தேதி, community certificate, Aadhaar number, priority உங்களுக்கு ஏதாவது இருந்தால், அதாவது முன்னாள் இராணுவத்தினுடைய மகன்கள், மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு போட்டிகளில் முதலிடம் பெற்றோர், அந்த மாதிரி இருந்தவங்க, ஆதரவற்றோர் அதாவது இருந்தால் ப்ரியாரிட்டி இருந்தால் அதுவும் இருக்கணும் கண்டிப்பாக. 2021ஆம் ஆண்டு, அதாவது கொரோனா காலத்தில் வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்போ மார்க் ஷீட்டு மதிப்பெண் இருக்காது. அவங்க 9ஆம் வகுப்பு மதிப்பெண்களே பதிவு செய்யலாம். 2021ஆம் ஆண்டில் தேர்ச்சி பெற்ற 10ஆம் வகுப்பு மாணவர்கள். ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் JPEG வடிவில் ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ஃபைல் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 50 கேபிலேருந்து 100 கேபிக்குள்ளே இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய passport size photo, EMIS number, உங்களுடைய சிக்னேச்சர் அது சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க.
எமிஸ் நம்பர் உங்களுடைய 10th mark ஷீட்லேயே இருக்கும், அல்லது டிசியில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். புதிய பதிவு, நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அங்கே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஃபார் ITI Admission 2024 அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதை நீங்கள் ஒரு முறை படித்து பாருங்கள். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பணம் விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 50 ரூபாய் செலுத்தணும். அது பார்த்துக்கோங்க. அது வந்து நீங்கள் debit card, credit card, GPay அந்த மாதிரி யூபிஐ எதில் வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் செலுத்தலாம். இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் பதிவு செய்ய கடைசி நாள் 7/6/2024 ஏற்கனவே பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யறது இல்லை உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க. அந்த மூலிமா நீங்கள் மெயில் அனுப்பிச்சு கூட அவங்ககிட்ட டவுட் கேட்டுக்கலாம். அதே மாதிரி அலைபேசி எண் வாட்ஸ்அப் நம்பரே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் வந்து டவுட்டாக இருந்தால் ஏதாவது நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட கேட்டுக்கலாம், ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஆன்லைனில் எனக்கு அப்ளை பண்ண தெரியாதுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க 136 சேர்க்கை உதவி மையங்கள் இருக்குது. இந்த ஐடி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் அவங்ககிட்ட கொடுத்து கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேர்க்கை உதவி மையங்கள் இருக்குது, நீங்கள் அது மூலியமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ராஸ்பெக்டஸ் ஃபார் ITI Admission 2024 அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணி இந்த ப்ராஸ்பெக்டஸில் உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அந்த தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஸ்பெக்டஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க ஒரு முறை. விண்ணப்பம் பதிவு செய்யறது எல்லாமே ஆன்லைன் தான், கலந்தாய்வும் ஆன்லைனில் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி கட்டணம், பதிவு கட்டணம் எல்லாமே இந்த ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருக்காங்க. ஃபீஸ்லாம் ரொம்ப கிடையாது, ரொம்ப கம்மி, மினிமம் ஃபீஸ் தான் வாங்குறாங்க. ஸோ ஹாஸ்டல் கட்டணமும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஹாஸ்டல் கட்டணம் எல்லாமே உங்களுக்கு. ஸோ இந்த ஐடிஐயில் சேர்றதுனால மாணவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னு கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. உதவித்தொகை ரூபாய் 750 மாதந்தோறும் வருகை நாட்களுக்கு ஏற்ப மாதம் 750 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் வருகை நாட்களுக்கு ஏற்ப ஆப்ஷன் ஆனால் கொடுக்க மாட்டாங்க. அதனால் 750 ரூபாய் மாதம் கொடுக்குறாங்க, அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கட்டணமில்லா பேருந்து சலுகை கொடுக்குறாங்க, விலையில்லா மிதிவண்டி கொடுக்குறாங்க, விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா பாட புத்தகங்கள் மற்றும் வரைபட கருவிகள், விலையில்லா சீருடை ஒரு செட்டு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, விலையில்லா காலணி ஒரு செட் கொடுக்குறாங்க, பயிற்சிக்கு தேவையான அந்த நுகர்பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. புதுமை பெண் திட்டத்தின் கீழே பெண் பயிற்சியாளர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை, அது ஒரு 1000 ரூபாய் வருது. புதுமை பெண் திட்டத்தின் மூலியமா மாதம் 1000 ரூபாய் வருது. புதுமை பெண் திட்டம் மாதிரி ஆண்களுக்கும் இருக்கு. அந்த ஸ்கீம் விரைவில் வரப்போகுது. ஸோ அதுவும் கொடுக்க போறாங்க. அரசு ஐடிஐயில் நீங்கள் சேர விருப்பப்படுற மாணவர்கள் வந்து சேர்ந்துக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ITI Admission 2024 அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் 7/6/2024.